யா ஐயாயிரம் பெரிய கடைசியா சொல்றேன் ஏழாயிரத்தி சரி நீங்க சொல்றீங்க ஏழாயிரத்தி ஐநூறு பைனல் சந்தோஷம் தானே ரொம்ப சந்தோஷம் ரெண்டு பேரும் இப்ப எந்த இப்படி சண்டை அது கல்யாணத்துக்கு வெள்ளி பாத்திரம் எவ்வளவுக்கு தரணும்னு ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை நல்ல வேலை சரியான வந்து நீங்க ஏழாயிரம் ரூபாய் ஒத்துக்கிட்டீங்க நீங்களும் ஒரு கேரட் சாப்பிடுங்க நம்ம தோட்டத்தில் வளைஞ்சுது உமா ஒன்னாம் தேதியாச்சுன்னா நம்ம வீட்டு பொண்ணு காய்கறிக்கு கவலையே பட வேண்டாம்

அதுக்கு மேல லிஸ்ட்ல விவரமா இருக்குது நிதானமா படிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அவசரப்பட்டு எதையும் விட்றாதீங்க இந்தப்பா இவங்கள கொண்டு போய் ஸ்டேஷன்ல விட்டுட்டு வா காசு வாங்கிக்காத நம்ம விட்டு வண்டிங்க எங்க இந்த வண்டியில ஸ்டேஷனுக்கு போறதுக்கு சாதாரணமா எவ்வளவு பணம் இவன் என்ன ரெண்டு ரூபா கேட்பாங்க அதை நாங்களே கொடுத்துருவாங்க வேண்டாங்க இல்ல நாங்களே கொடுத்துருவோம் வேண்டாங்க இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளா வந்துட்டா இந்த குதிரை வண்டி அவளுக்கு தானே சொந்தமாயிடுது என் அப்பாவோட பழைய டைரிக்கணக்கான விளாசங்கள் இருக்கு இந்த விளாசங்கள்ல எங்க அப்பாவோட உடலுக்காரங்க விளாசமோ இல்ல வேண்டியவங்க நினைக்கிறேன் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியுமா இந்த விளாசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பண உதவி கேட்டு லெட்டர் போட போறேன் ஒரு விலாசத்துக்கு அஞ்சு ரூபாய் அனுப்பிச்சாலும் ஆயிரம் விலாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கௌரி கல்யாணத்தோட சாப்பாட்டு செலவு மிச்சம் நடேசா நான் சொல்றத கவனமா கேட்டுக்க இது லெட்டர் அனுப்ப மாட்டாங்க அந்த மாதிரி நிறைய காபிஸ் எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறோம் எழுதிக்க அன்புள்ள நடுவுல ஒரு கோடு அம்மா அப்படி ஒரு கோடு பைத்தியம் அப்பாவோட பழைய டைரியில ஐயா வந்த பேரும் இருக்கு அம்மா வந்து பேரும் இருக்கு நாம ஐயான்னா ஐயா வட்டிக்கு பண்றோம் அம்மான்னா அம்மா வட்டிக்கு பண்றோம் எப்படி ஐடியா நடேசா என்னடா பண்றங்க பேனால இங்க இல்ல என்ன விடிய மூஞ்சி விடிய உங்கிட்ட போய் ஒரு வேலைய சொன்னே பாரு போய் பென்சில் எடுத்து வாடா கொஞ்சம் சுறுசுறு போட்ட போறேன்டா பென்சில் எடுத்து வந்துட்டியா வந்துட்டேன் எங்க காட்டு பி பாஸ் பண்ணிருக்க விட புழுக்கையா உனக்கு பென்சிலே கிடைக்கல தண்டச்சோற இந்த எழுது அன்புள்ள நடுவுல கோடு அம்மா ஊக்கு உடஞ்சு போச்சு அந்த பென்சில் ஊக்குக்கே இடம் இல்ல அப்புறம் எங்க உடையிறது பல்லால கிடைச்சா வந்துரும் கிடைச்சா ஊக்கு வெளியில வராது அன்புள்ள வீட்டை விட்டு ஓடி போய் சந்நியாசம் வாங்கி பத்து வருஷம் கழித்து முக்தி அடைந்த களக்காடு சுந்தரராமனின் மகன் நான் என் தாயார் முத்துப்பேட்டை முத்துலட்சுமி அதாவது நம்ம அம்மா அப்பா உனக்கு எங்க போய் சந்தேகம் வருது பாத்தியா என்னங்க அப்படியே எங்க அப்பா அம்மா பெரியும் போட்டு இன்னார் பொண்ணு தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன் எழுதுங்க ஏன்னா எங்க உறவுக்காரங்க எல்லாருக்கும் கூட இந்த லெட்டர் அனுப்பலாம் இல்லையா அப்பதான் என் பேர் மூலமா நீங்க யாருன்னு கரெக்டா புரிஞ்சுப்பாங்க வேண்டாம் உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசுலம்பட்டியில இருக்கா எட்டு குழந்தைங்க அவளே சோத்துக்கு லாட்ரி அவன் எப்படி என் தங்க கல்யாணத்துக்கு போனான்னு போவா அண்ணா இவ்வளவு வேகமா சொன்னா எப்படி என்ன எழுதுறது என்ன எழுதுற நீ வேண்டாம் உனக்கு உறவுக்காரின்னு சொல்லிக்க ஒரே ஒரு தங்க உசிரம்பட்டியில இருக்க அண்ணே நீங்க யாரு அண்ணி யாரு அப்பா அம்மா யாரு அண்ணியோட அப்பா அம்மா யாரு இதெல்லாம் விவரமா எழுதி உங்க தங்கையான எனக்கு கல்யாணம் ஏதாவது பண உதவி அனுப்புங்கன்னு எழுதணும் அவ்வளவுதானே அதை நான் எழுதிட்டு வரேன் நீங்க பாருங்க சரின்னு சொன்னீங்கன்னா அதை டைப் அடிச்சு நிறைய காப்பி எடுத்துடலாம்